பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ பதினொன்றாந்தேதி ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படின்னு ரிசல்ட்டு. ஸோ நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா போர்டு அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சுங்கப்பா. ஸோ போர்டு கணிப்பில் ரெண்டு நம்பர் கொடுத்தோம். ஸோ மற்ற நம்பர்லாம் சப்போர்ட் நம்பராக கொடுத்தோம். ஸோ போர்டு கணிப்பில் மூணு பி போர்டில் வந்துருச்சு. ஸோ அஞ்சுங்கிறது சி போர்டில், அதாவது சி போர்டிலே கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே போர்டு சேஞ்ச் ஆகிடுச்சுங்கப்பா. சி போர்டில் எடுத்த நம்பரே ரெண்டு நம்பரையும் பிசியாக கொடுத்துருந்தா ஒரு பிசி பாஸ் ஆகிருக்கும். நம்ம ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்கோம். ஸோ முப்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருந்தா பிசி பாஸ் ஆகிருக்கும். ஸோ வெற்றி மிஸ்ஸு தான்ப்பா. ஸோ நாலு நம்பர்ஸில் அஞ்சுங்கிறது சி போர்டில் வச்சு கொடுத்துருக்கோம். இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்தோம். ஸோ முப்பத்தி அஞ்சுன்னு இறங்கிடுச்சும்பா. ஸோ நான் எங்கேயும் அதே தான்ப்பா. ஸோ ஜீரோ பத்து அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ வந்த ரிசல்ட்டு உள்ள ஆள் அடிச்சிட்டாங்கப்பா. இரநூத்தி பத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரிசல்ட்டு. ஸோ இரநூத்தி பத்து பத்துங்கிறது உள்ளே வந்துருச்சும்பா. இல்லைன்னா பிசியாவது பாஸ் ஆகிருக்கும். ஸோ உள்ளால அடிச்சிட்டாங்கப்பா. ஸோ வெற்றி மிஸ் ஆனாலும் ஸோ ஒரு நல்ல ஒரு வெற்றி அதாவது கொடுக்கணும் அப்படின்ட்டு எடுத்திருக்கோம். ஸோ பதினொன்றாந்தேதி வெற்றி மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக ஒரு ஃபுல் வின்னிங்கு கொடுப்போம்ப்பா. ஸோ அந்தளவுக்கு தான் கொண்டு வரோம். ஸோ இதே மெத்தேடில் அடித்தாங்கன்னா ஸோ ஒரு நல்ல ஒரு வெற்றி ஈஸியாக அதாவது அடிச்சு தட்டி தூக்கிடலாம். ஸோ பார்ப்போம்பா. ஸோ ஒரு நல்ல ஒரு கெஸ்ஸிங்கை கொடுப்போம். ஸோ வாங்கப்பா, பன்னெண்டாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம kl King tamil சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம்பா. அது மாதிரி ஃபுல் வெற்றி, அதாவது வெற்றி போனால் ஃபுல் வெற்றி இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. அதே மாதிரி வின்னிங் பணம் அறுபது ரூபா டிக்கெட்டு முப்பதாயிரரூவா ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா முப்பதாயிரரூவா, எழுபது ரூபா டிக்கெட்டில் முப்பத்தி ஐயாயிரரூவா, முப்பது ரூபா டிக்கெட்டில் பதினஞ்சாயிரரூவா, இந்த மாதிரி ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் அமௌண்ட்டு ஏற்றிருக்காங்க. ஸோ வெற்றி போனால் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனிம்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர் உங்கள்கிட்ட புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாயின்னு சொன்னீங்கன்னா, ஹாயின்னு நினச்சிங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம். எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு ஓகேம்பா. ஸோ நம்பர் சேவ் பண்ணிச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஆம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ஒன்று அஞ்சு ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஏ போர்டில் ஒன்றை வச்சு ட்ரை பண்ண, அதாவது ஐம்பத்தி ரெண்டு அப்படின்ட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பும்பா. பிசியில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு அப்படின்ட்டு. ஸோ ஐம்பத்தி ரெண்டு மட்டும் எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு அஞ்சு ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஆல் போர்டு அஞ்சு ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஏ போர்டில் ஒன்று அஞ்சு ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இது கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா ஒன்று அஞ்சு ஜீரோ. ஸோ எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ இதை பிசியாக கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ நம்ம மார்க் பண்ணதில் மார்க் பண்ணியே கொடுத்துருக்கோம். பிசியில் பத்து இருபது ஐம்பத்தி ரெண்டு அப்படின்ட்டு ஸோ மூணு நம்பரை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ மற்ற நம்பரை சப்போர்ட் நம்பரை கூட வச்சு பார்க்கலாம்ப்பா. இருபத்தெட்டு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு, அதாவது பிசியில் பத்து இருபது இருபத்தெட்டு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ நாலு நம்பர்ஸில் பதினஞ்சு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு ஐம்பத்தி ரெண்டு அப்படின்ட்டு நாலு நம்பர்ஸ் விளையாடக்கூடியது ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மெத்தேடு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோம்பா. ஸோ இதில் நூற்றி ஐம்பத்தி நாலு முந்நூற்றி இருபது தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு நூற்றி ஐம்பது அப்படின்ட்டு கிடைக்கிது. ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்தோம்னா ஏபி பதினஞ்சு முப்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு, ஏசியில் பதினாலு முப்பது தொண்ணூற்றி ஏழு பத்து அப்படின்ட்டு கிடைக்குதாம்பா. ஓகேம்பா. ஜீரோ பத்து அப்படின்ட்டு பாக்ஸை ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கம்பா. ஸோ இது பாக்ஸ் மெத்தேடில் கிடைக்கிது. கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சிங்கிளாக கூட ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ஸோ பாக்ஸாக ட்ரை பண்ணால் மூணே நம்பர் தான் வரும். ஓகேம்பா. ஸோ நம்ம மார்க் பண்ணியே கொடுத்துருக்கோம். ஸோ மார்க் பண்ண நம்பரை ப்ளே பண்ணால் உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்கப்பா. ஸோ பத்து இருபது ஐம்பத்தி ரெண்டு, ஸோ இந்த மூணு நம்பரை கணிப்பில் இல்லைனாலும் பிசியாக கூட ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.